அழிந்து வரும் காங்கேயம் இன காளைகளை பாதுகாக்க வலியுறுத்தி விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொள்ளாச்சி அருகே நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட காளை ஜோடிகள் பங்கேற்றன. கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தில் விவசாயிகளுக்கு உறுதுணையாக விளங்கும் காங்கேயம் இன காளைகளை பாதுகாக்க வலியுறுத்தியும் காங்கேயம் இன காளைகள் வளர்ப்பு குறித்து விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டு கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பொள்ளாச்சி அருகே உள்ள செட்டிகாபாளையம் பகுதியில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. இதில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகத்தின் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட காளை ஜோடிகள் பங்கு பெற்றன. இரண்டு பல் காளைகளுக்கு இருநூறு மீட்டர் தூரமும் நானூறு நான்கு காளைகளுக்கு முன்னூறு மீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டது. வழக்கமாக போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் பந்தய தூரத்தை கடிகாரத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிய முயற்சியாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் பந்தய தூரத்தை துல்லியமாக பதிவு செய்யும் நடைமுறையில் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கொங்கு மண்டலத்தில் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த காங்கேயம் இன காளைகள் அழிந்து வருகிறது. எனவே இந்த இன காளைகள் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விவசாயத்தில் காங்கேயம் இன காளைகளை விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர்ந்து ரேக்லா பந்தயங்கள் நடைபெற்று வருவதாகவும் வெற்றி பெற்ற காளை உரிமையாளர்களுக்கு தங்க நாணயங்கள் ரொக்க பரிசு வழங்கப்படும் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். பந்தய தூரத்தை கடக்க சீறி பாய்ந்த காளைகளை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர்.